வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லும் காதை யூடியூப் சேனல். உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு கண்ணீரில் பதிந்த முகவரி, பாகம் நான்கு. இது ஒரு தொடர்கதை. ஆகையால் முதல் மூன்று பாகங்களை நினைவில் வைத்துக்கொண்டு இதை கேளுங்கள். பாகத்தின் பெயர் அவளும் அறியாத காதலின் முகவரி. மழையில் நனைந்த மடல்களும் பழைய நினைவுகளின் நிழல்களும் ரெய்னாவின் இதயத்தில் பதிந்து கொண்டு போன ஒவ்வொரு பரிசும் அந்த பரிசுக்கு பின்னால் இருக்கும் பெயரை தவிர அனைத்தும் பேசிக்கொண்டே இருந்தது அவளோடு. இப்போது அவளுக்கு தெளிவாக ஒன்று தெரிகிறது. இது ஏற்கனவே முடிந்த காதல் அல்ல, இது தொடங்காமலே துடித்து கொண்டிருக்கும் காதல். அடுத்த நாள் மாலை அவள் வேலை விட்டு வீடு திரும்பிய பின் கதவு தட்டப்பட்டது. அவளுக்கு ஒரு குரியர் வந்திருந்தது. குரியரை திறந்தாள். அதில் அவளுடைய பழைய சிறு வயதில் அவள் அணிந்திருந்த ஃப்ராக் ஆகும். அவள் தினந்தோறும் பார்க்கும் கடிதத்தில் இருக்கும் கையெழுத்தில் அதில் அவள் பெயர் எழுதப்பட்டிருந்தது. அதை எடுத்த பின் குரியரில் வந்த அட்டை பெட்டியில் மேலும் ஒரு சமூகவியல் புத்தகம் இருந்தது. காதலின் உளவியல், ஓர் உணர்வின் ஆழம். ரெய்னா அதிர்ச்சி அடைந்தாள். இது பனிரெண்டாம் வகுப்பு காலத்தில் அவள் பஸ்ஸில் வாசித்த புத்தகம். வருடங்கள் ஆகிவிட அவள் அதை மறந்து விட்டிருந்தாள். ஆனால் அந்த புத்தகம் அதே பக்கம் மடிக்கப்பட்டு சின்ன சின்ன அடையாளங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அவள் பக்கங்களை திருப்பிக் கொண்டே வர ஒரு சிறு குறிப்பை பார்த்தாள். இப்போது ஏன் இது முக்கியமாயிற்று தெரியுமா? ஏன்னா நீ உனக்குள்ள ஆயிரம் விஷயம் இருந்தாலும் வெளிய கொஞ்சம்தான் பேசுற. அதனால நான் உன்கிட்ட நேரடியா பேசுறதுக்கு முன்னாடி உன் மௌனத்தை நான் கத்துக்க முடிவு செஞ்சிருக்கேன். அவளது உள்ளம் பதறியது. இது கண்டிப்பா தீபக் இல்ல, வேற யாரா இருக்கும்? இது என்ன மர்மமாவே இப்படியே டெய்லி இருக்கு. ஐயோ, இவன் இத்தனை வருஷமா நம்மளை சுத்தி நம்மளை கண்காணிச்சுட்டே இருந்திருக்கான். நமக்கு எப்படி தெரியாம இருக்கு? யார் இவன்? இப்ப கூட என்னை பார்த்துட்டு தான் இருப்பானோ? எங்கேருந்து வந்தான்? ஒண்ணுமே புரியல. ச்சே. அவள் கொரியர் பாய் செல்வதையே பார்த்து இருந்தாள். ஒரு அட்டவணை போட்டு தினமும் அவளுக்கு ஏதேனும் ஒரு முறையில் பரிசுகளும் கடிதங்களும் அவனிடமிருந்து வந்து கொண்டே இருந்தது. அது ஒரு வழிகாட்டி, அவனிடம் கொண்டு செல்லும் வழிகாட்டியாக அவளுக்கு தோன்றியது. அந்த பெட்டிக்குள் மேலும் அவளது பள்ளிக்கால ஐடி கார்டு ஒன்றும் இருந்தது. அதில் அவள் அமரும் இடம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ரெய்னாவின் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது. எனக்கு பக்கத்துல யார் உட்கார்ந்திருந்தா? உம், அவளே மறந்த ஒரு பெயர்தான் இன்று அவளது கதையின் கதாநாயகனா? மூடிய நினைவுகளால் மூடிய ஒரு முகம், ஒரு பரிசு. ஒவ்வொரு பரிசும் அவளிடம் வரவேண்டிய முகவரிக்கு இல்லாமல் வந்தது. இப்போது அவளுக்கு அந்த முகவரி தேவைப்படுகிறதே. யார் அந்த முகம்? அவனின் முகவரி என்ன? அவளுடைய பள்ளியில் வகுப்பில் அவள் உட்காரும் இடத்தில் அந்த முகம் அவளுக்கு தெரிப்படுமா? இல்லை அவனின் பெயராவது கிடைக்குமா என்று பார்ப்போம் நாளை பாகத்தில். உங்களுக்காக இதே நேரத்தில் இதே சேனலில். நன்றி.